கும்பகோணம் மறை மாவட்டம் லால்குடி மறைவட்டம் லால்குடி பங்கு புனித சூசையப்பர் ஆலயத்தை சேர்ந்த ஏ ஆண்டோ லிவிங்ஸ்டன். என் குடிசை என் குடிலில் குட்டி பாப்பா இயேசுவ எட்டி பார்க்க வாங்க, தொட்டு தூக்கி பேசலாம் கிட்ட மெல்ல வாங்க. மரியா யோசேப்பு குட்டி பாப்பா இயேசுவை பார்க்க வானதூதர், இடையர்கள், விண்மீன், மூன்று அரசர்கள் வந்துள்ளனர். நீங்களும் வாங்க பார்க்கலாம். தந்தையின் திருவுள்ளப்படி அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்று வாழ்த்தி, இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர் என்று கபிரியேல் தூதர் கன்னி மரியாவுக்கு தூதுரைத்தார். கன்னி மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று கூறினார். மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டுக் கொண்டிருந்த யோசேப்புக்கு கடவுளின் தூதர் கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாவை ஏற்க அஞ்ச வேண்டாம். அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர் என்று கூறினார். மரியா புனித யோசேப்புடன் யூதேயா நாட்டில் உள்ள பெத்லகேம் என்னும் ஊரில் மார்கழி குளிரில் மாடடை குடிலில் மாபரன் இயேசுவை பெற்றெடுத்தார். நடு சாமத்தில் கண்கூசும் வெளிச்சத்தோடு வானதூதர் இடையர்களுக்கு தோன்றி, அஞ்சாதீர்கள், இதோ மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்திருப்பதை காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்று கூற எண்ணில்லா வானதூதர்கள் இறங்கி வந்து உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, பூவுலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தி பாடினர். எங்க சின்ன ஆயனுக்கு வாழ்த்து பாட வந்தோம், பாலும் தேனும் எடுத்துக்கிட்டு பார்த்து போக வந்தோம். சம்மனசு சொன்ன செய்தி சத்தியம் தாங்க, சத்தமாக சாட்சி சொல்லி வாழ்த்திடுவோங்க என்று இளையர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் இயேசுவை வாழ்த்தி பாடினர். கிறிஸ்து பிறப்பின் முதல் அடையாளமாக தோன்றியது வால் நட்சத்திரம். கிழக்கு தேச நாடுகளை சேர்ந்த அறிவில் சிறந்த ஞானிகளில் ஒரு சிலருக்கு இயேசு பிறப்பு பற்றிய செய்தி முன்கூட்டியே தீர்க்க தரிசனமாக தெரிய வந்திருந்தது. அங்கிருந்து புறப்பட்ட மூன்று ஞானிகள் விண்மீன் வழிகாட்ட கஸ்பார், மெல்கியூர், பல்தசார் ஆகிய மூன்று அரசர்களும் குழந்தை இயேசு பிறந்த இடத்திற்கு வந்தனர். பாலன் இயேசுவை பார்த்ததும் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கி தாங்கள் கொண்டு வந்திருந்த பொன், தூபம், வெள்ளை போளத்தை குழந்தை இயேசுவுக்கு காணிக்கையாக்கினர். மூன்று பொருட்களும் நமக்கு மூன்று அர்த்தத்தை குறிக்கின்றன. முதலாவதாக பொன், அரசருக்கெல்லாம் அரசர் என்பதையும், தூபம் அவர் கடவுள் நிலையில் இருக்கிறார், ஆராதனைக்குரியவர் என்பதையும், வெள்ளை போளம் மனிதனாக பிறந்த அவர் நம் தம் மக்களுக்காக உயிர் தியாகம் செய்வார் என்பதையும், கல்லறையில் அடக்கம் செய்யப்படுவார் என்பதையும் குறிக்கிறது. கிறிஸ்துமஸ் நாட்களில் குடிலும் ஸ்டாரும் வைக்கப்படுவது ஏன் தெரியுமா? கிறிஸ்து பிறப்பின் முதல் அடையாளமாக தோன்றியது வால் நட்சத்திரம். குழந்தை இயேசு ஏழ்மையாய் மானடை குடிலில் பிறந்தார் என்பதை உணர்த்தும் விதமாக குடிலும் ஒவ்வொரு இல்லத்திலும் ஆலயத்திலும் கிறிஸ்துமஸ் பெருவிழா நாட்களில் வைக்கப்படுகின்றன. குடிலை முதல் முதலாக உருவாக்கியது யார் தெரியுமா? மிக பெரிய செல்வராக இருந்தும் அனைத்தையும் துறந்து கடவுளை பின்பற்ற துறவரம் மேற்கொண்ட புனித பிரான்சிஸ் அசிசியார் தான் இறப்பதற்கு முன்பு கிறிஸ்து பிறப்பை மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று விரும்பினார். அதனைத் தொடர்ந்து அப்போது இருந்த போப்பின் அனுமதி பெற்று ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பிரான்சிஸில் முதல் முதலாக உயிருள்ள குடிலை வடிவமைத்தார். அதனைத் தொடர்ந்து இன்று நம் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பாலன் இயேசு பிறந்து கொண்டே இருக்கிறார். இன்று என் குடிசையிலும் என் குடிலில் பிறந்திருக்கிறார். அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா வாழ்த்துக்கள். நன்றி.